வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா தைராய்டுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு 3 பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் மேற்கொள்வது தவிர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு எந்த ஆசனம் செய்தாலும் ஒரு எளிய உடற்பயிற்சி செஞ்சுட்டு நம்ம செய்யறதுன்றது ரொம்ப நல்லது. ஆசனம் முடித்த பிறகு நம்ம குளிக்கிறதா இருந்தாலும் உணவு எடுப்பதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம செய்வது நல்லது. வெறும் தரையில செய்ய வேண்டாம். பெட்ஷீட்டோ மேட்டோ பாயோ உங்களுக்கு எது இருக்கோ பயன்படுத்தலாம், தவறு என்பது கிடையாது. உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இதுல நம்ம செய்யும் பொழுது ரிலாக்ஸா செய்யுங்க, தவறு இல்லை. ஒரு ஆசனம் செய்து முடித்த பிறகு அதோட வைப்ரேஷன் நல்லா கவனிங்க. அதாவது ஒரு ஆசனம் செஞ்சுட்டு உடனே இன்னொரு ஆசனத்துக்கு போக வேண்டாம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதற்கு உண்டான மாறுதல்கள், அதாவது யோகா செய்வதற்கு முன்பாக, அந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக, செய்து முடித்த பிறகு இருக்கின்ற மாறுதல்களை கவனிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்தால் போதுமான ஒன்று. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்போ நம்ம செய்யற ஆசனத்தோட பேரு உஷ்டாசனம். இது ஃபர்ஸ்ட் நம்ம செய்யறது உங்களுக்கு வந்து பாதி நிலை நம்ம பார்க்கலாம். கைகள் பின்புறமா கொண்டு போறோம். பின்னாடி போகும்போது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்டு டவுன் முன்னாடி வரும் பொழுது, அதாவது பின்புறமாக செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படும். ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண மூச்சு. உங்களால இப்படி இருக்க முடியுதா அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு தலையணை வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பெட்ஷீட்டை வச்சுக்கலாம், தப்பு இல்லை. உங்களுக்கு மூட்டுல எனக்கு வலி அதிகமா இருக்கு, பாதிப்பு அதிகமா இருக்குன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம். இது தைராய்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த பக்கம் செஞ்சதுனால திருப்பி இந்த பக்கம் செய்யறோம். இப்போ முழுமையா செய்யறோம். உங்களால முடியலன்னா கையை இப்படி கொண்டு கொண்டு வரலாம், தவறு இல்லை. அதாவது என்னால பின்புறமா வளைய முடியல அப்படின்னா இந்த நிலையை கொண்டு வரலாம். இந்த நிலையில அப்படியே 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். சாதாரண மூச்சு.
நம்ம இந்த ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா உஷ்டாசனம். அதாவது ஒட்டகத்தை போல இந்த நிலை இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்படி பேக்வேர்ட்ல போகும்பொழுது இந்த கிளாண்ட், நம்ம தைராய்டு கிளாண்ட் வந்து நல்ல ஃபங்க்ஷன் ஆகும். அதே போல உங்களுடைய கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். மூளை பகுதிக்கு நல்லது. ரத்த ஓட்டம் என்பது சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய உடல் ரீதியாக ரத்த ஓட்டம் என்பது சீராகக்கூடிய ஒரு நிலை மூளைக்கு நல்லது. மூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. பின்புறமாக செல்லும் பொழுது இந்த பகுதி என்பது விரிவடையும், பின் ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது. அப்போ நம்மளுடைய நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, பேக் பெயினுக்கு நல்லது சொல்லலாம், சக்கரவியாதிக்கு நல்லது, உடல் பருமனுக்கு நல்லது. இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். தைராய்டுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம இதுல பார்க்கலாம். காலையில ஒரு தடவை, அதே போல சாயந்தரம் ஒரு தடவை நம்ம இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு கால்களை ரெண்டும் இது போல ஒன்னா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுடைய கழுத்துக்கு அருகில கையை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இதுலயே நம்ம இரண்டாவது நிலையை பார்க்கலாம். உங்களுக்கு பத்மாசனம் முடிஞ்சா பத்மாசனம் செய்யலாம், இல்ல சுகாசனம், அர்த்த பத்மாசனம் எது முடியுதோ தாராளமா செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அர்த்த பத்மாசனம் நம்ம வரோம். வந்துட்டு மெதுவா பெண்ட் பண்றோம்.
இப்ப நம்ம பார்த்த ஆசனம் வந்து மச்சாசனம். அதாவது பேசிக்கா செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அடுத்த நிலை, இரண்டாவது நிலையை நம்ம பார்த்தோம். இதுல மீனுடைய தோற்றம் இருப்பதனால நம்ம செய்கின்ற போஸ்டர் வந்து அதனால இதுக்கு மச்சாசனம் என்ற பெயர். மீன் எவ்வாறு நீரை சுத்தம் செய்கின்றதோ அதே போல நம்ம ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். இது தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. கழுத்து வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதே போல உங்களுடைய நுரையீரலுக்கு, இருதயத்துக்கு மிக சிறந்தது. ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. கண் பார்வைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியை நம்ம இதுல பார்க்கலாம். உங்களால கழுத்து பகுதி பின்புறமா என்னால கொண்டு போறதுக்கு சற்று கடினமா இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல நம்ம பேசிக்கா பார்த்த ஒரு நிலையில தலையணை வைத்துக்கொண்டு நம்ம செய்யலாம். தவறு என்பது கிடையாது. அதே போல மோஷன் ப்ராப்ளத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியை நம்ம இதுல பார்க்கலாம் இந்த மச்சாசனம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் பதில் தரேன். நன்றி, வணக்கம்.